தன்மானம் உள்ளவர் யாருமே வந்து ஒரு 6 வண்டிகளை மாறி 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 இந்த கள்ளக்கடத்தல் பண்றவங்க மாதிரி மாறி மாறி போக மாட்டாங்க. அப்ப இவர் எப்படி தன்மானத்தை பத்தி பேசலாங்கிறது நான் கேட்கிற கேள்வி இல்ல, தமிழக மக்களினுடைய ஒவ்வொருத்தரோட கேள்வியா இது இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன விதத்துல அங்க சிக்னலை வாங்கி கொண்டு வந்து இங்க செயல்படுத்துறாருன்னு பார்க்கணும். ஏன்னா மறைவுல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை வந்து தமிழக அரசியல் இதுவரைக்கும் விசித்திரமா தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்குது. அதுவும் இந்த அதிமுகவில் மறைந்த அம்மையாருக்கு அப்புறம் பல நிகழ்வுகள் பேக்டோர் வழியா நடந்திருக்குது. ஒரு விதத்துல நீங்களே மூவ் பண்ணி போயிருங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனை கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதை ஒன்றிணைக்கிறதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தடையாக இருப்பாரேயானால், அமித்ஷா அவர்களை பத்தி நம்மளுக்கு தெரியும். அவர் வந்து தமிழ்நாட்டுல வந்து இது முதல் முறை அல்ல. இரண்டாவது கட்சியை அழித்து பிஜேபியை உள்ளு கொண்டு வர்றதுக்கு அமித்ஷாவுக்கு மிக முக்கியமா அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். இந்த தேர்தலோட அதிமுக என்பது அமித்ஷாவினுடைய அதிமுகவாக மாற வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம். But at the same time இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்ட் இருக்குது இல்லையா, இதை தமிழக மக்கள் தெள்ள தெளிவா உணர்ந்துதான் இருக்கிறாங்க. இவர் வந்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு தலைவர் அப்படிங்கிறது நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா நன்றி கடன் இருக்குதுங்கிறார். அப்ப எங்க போனாரு? 2024 அந்த நன்றி கடன் எங்க போச்சு? 2021 அந்த நன்றி கடன் எங்க போச்சு? அப்போ இவர்களுக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே ஒரு மறைமுக கூட்டணியில தான் இருந்திருக்குங்கிறதா இது மூலமா பாரதிய ஜனதா கட்சிக்கு இவர் சொல்றாரு, நாங்க வந்து பாரதிய ஜனதாக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்னு. ஒரு உண்மையான அதிமுக தொண்டன்னு தெரியும் அதிமுகக்கு இவர் எவ்வளவு பெரிய ஒரு டிஸ்சர்வீஸ் அப்படிமோ. அதாவது 2024 அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை அப்படியே பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ஹரீஷ் முகமது இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று அந்த அண்ணாவுடைய 117வது பிறந்தநாள் விழாவில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் பல்வேறு கருத்துக்களை, முக்கியமான கருத்துக்களை பேசினார். குறிப்பாக அதிமுகவை யாரும் அசைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அதிமுக ஆட்சியை காப்பாற்றியதே பாஜக தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அதற்கு தினகரன் உள்ளிட்டவர்களும் பதிலடி கொடுக்குறாங்க. அதிமுக ஆட்சியை காப்பாற்றினது அதிமுக எம்எல்ஏக்கள் தான், பாஜகலாம் கிடையாதுன்னு அவங்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியிருக்கிறாரு, இன்றைக்கு டெல்லிக்கு போயிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த சூழலில் அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தாங்கிற அவருடைய கருத்தையும் அவருடைய டெல்லி பயணத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் ஹிஸ்டரியை ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் அம்மையார் மறைந்ததுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு ஏற்பட்ட ஒரு உட்கட்சி பூசல் வந்து மிகப்பெரியது. வரலாறுல தமிழகம் வந்து இதுவரைக்கும் சந்திக்காது. ஈவன் அப்போ ஜெய் ஜாவோட அணி பிரியும் போது கூட இவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பலைகளை கட்சிக்குள்ளார சந்தித்தது கிடையாது. ஆனா திரு செங்கோட்டையன் அவர்களே அம்மையார் சசிகலா அவர்கள் பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி யாரை வந்து ஒரு முதலமைச்சர் ஆக்கணுங்கும் போது செங்கோட்டையனுக்கு அதற்கு கொடுக்க வேண்டிய பல பலன்களை கொடுக்க முடியாத சூழ்நிலை கூவத்தூர்ல. அப்போ இது வந்து வரலாறு பூர்வமான உண்மை, அதுவும் இல்லாம பொது வெளியில இருக்கக்கூடிய உண்மைதான். அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு வந்து நெடுஞ்சாலைத்துறை மந்திரியாக இருக்கும்போது அவரால் இந்த மிச்ச அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய ஆட்களுக்கு கொடுக்க வேண்டிய பண பலன்களை இல்ல பிரதிபலன்களை கொடுக்கறதுக்கு அன்றைக்கு அவரால் முடிந்தது வித்தின் அரை மணி நேரத்துக்குள்ள. சோ அந்த ஒரே ஒரு காரணத்தினால் மட்டும்தான் அவர் எப்படி திருமதி சசிகலாவிடம் வந்து என்ன பண்ணி அந்த ஒரு மேடையில என்ன விதமான ஒரு ஸ்டண்ட்டை எடுத்து அவர் முதலமைச்சர் பதவி எடுத்தார் அப்படிங்கிறத இன்றைக்கு தமிழக மக்கள் எல்லாருமே அறிஞ்ச ஒண்ணுதான். அப்படி இருக்குங்கும் போது இன்றைக்கு ஏதோ ஒரு மக்களினுடைய வாக்குகளை பெற்று இன்றைக்கு ஜனநாயக பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல் தலைவர் போல அவர் பேசுவதையே வந்து ஒரு ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம்தான். அதை மீறி இன்றைக்கு அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கிறது, அவர்களை ஆதரிக்கிறது அப்படிங்கிறீங்க, நன்றி கடன் இருக்குதுங்கிறார்.
நன்றி கடன் அப்படிங்கிறது.
அப்போ எங்க போனாரு? 2024ல அந்த நன்றி கடன் எங்க போச்சு? 2021ல அந்த நன்றி கடன் எங்க போச்சு? அப்போ இவர்களுக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சி எப்பவுமே ஒரு மறைமுக கூட்டணியில தான் இருந்திருக்குங்கிறதா இது மூலமா நிதர்சனமா உண்மையா இருக்குது. அப்போ விஜய் இன்றைக்கு வந்திருக்கிறார் மூன்றாவது ஒரு அணியாக, திராவிடத்தினுடைய எதிரான திமுகவுக்கு எதிராக அதிமுக இருக்குங்கிற கட்டத்துல இன்னைக்கு அதே ஒரு விஜயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு ஓட்டு வங்கியை பிரிப்பார் அப்படின்னா அப்போ அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பாரதிய ஜனதா கட்சி வேற வழிகள் மூலியமாக செங்கோட்டையன் மூலியமாக ட்ரை பண்ணி பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் நம்மளை போன்ற அரசியல் விமர்சகர்கள் பார்க்கிற பார்வையா இருக்கும். But at the same time இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்ட் இருக்குது இல்லையா, இதை தமிழக மக்கள் தெள்ள தெளிவா உணர்ந்துதான் இருக்கிறாங்க. இவர் வந்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு தலைவர் அப்படிங்கறது நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா ஒரு தோல்வியை தாங்கிக் கொள்றதுக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு முடியும். கிட்டத்தட்ட அவர் சந்தித்த அத்தனை தேர்தல்களையும் இதுவரைக்கும் தோல்வியை மட்டும்தான் தழுவியிருக்கிறார். 2 பொது தோல்விகளை சந்திச்சிருக்கிறார் பொது தேர்தலில், ஒரு நாடாளுமன்ற தேர்தல்களை சந்திச்சிருக்கிறார், ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷனை சந்திச்சிருக்கிறார். இதில் அத்தனையிலையுமே அவருடைய தோல்வி முகத்தை 2026 விஜயும் அதனுடைய அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டையும் ஆன்டி டிஎம்கே ஓட்டையும் அவர் எடுத்துட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்கா திருப்பியும் டிஎம்கேக்குரிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் அப்படிங்கறது அவருக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மூலியமாக திருப்பி அந்த நன்றி கடனை சேர்த்து ஒரு கூட்டணியை வலுவாகணும்னு நினைக்கிறாரு. ஆனா யாருமே அதற்குரிய ரெஸ்பான்ஸ் பண்ண மாதிரி தெரியல. இன்றைய வரைக்கும் அதிமுகவுக்கு நேரடியாக சென்று பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்று நாங்கள் வந்து அவருடைய கூட்டணியை ஏற்றுக்கொள்கிறோம், என்டிஏ கூட்டணியை ஏற்றுக்கொள்கிறோம் யாருமே பண்ணலையே. ஈவன் பாமகவுக்குள்ளேயுமே பல உட்கட்சி பூசுகளை செயல்படுத்தினதுதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வெற்றியா நம்ம பார்க்கணும். இதை பொறுத்திருந்து பார்க்கணும். திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு எழுப்பி இருக்கிற கழக குரல் வந்து எல்லாரும் ஒன்றிணையணும் அதிமுக அப்படிங்கிற பார்வையை நம்ம வரவேற்கணும். ஏன்னா இன்னைக்கு அதிமுக வந்து 4 சிதைவுகளாக இருக்குது. அம்மையார் சசிகலா ஒரு அணியாகவும், பன்னீர்செல்வம் ஒரு அணியாகவும், டிடிவி தினகரன் ஒரு அணியாகவும், இன்னைக்கு செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் ஒரு அணியாகவும் இருக்கும்போது அதிமுக ஆல்ரெடி 37 விழுக்காடுல இருந்து 23 24 விழுக்காடாக கடந்த 2024 நாடாளுமன்ற தொகுதிகளுடைய ரிசல்ட்லேயே நம்ம பார்த்தோம். அப்போ அந்த 2024 ரிசல்ட்டினுடைய கூறு அந்த 37 விழுக்காடுல இருந்து 24 விழுக்காடுல உள்ள இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஓட் ஷேர் எங்க போச்சுன்னு பார்க்கும்போது டிஎம்கேக்கு அவர்கள் வாங்கின முந்தைய தேர்தல்கள்ல இருந்து வாங்கினதுல இருந்து 3 விழுக்காடு கூடி இருக்கதா செய்யுது. அப்போ அந்த ஓட்டு விழுக்காடு எங்க போச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிருக்கு. அப்போ 3ல இருந்து 11 விழுக்காடாக பாரதிய ஜனதா கட்சிக்கு 2024 அவர்களுடைய தேர்தல் முடிவு காமிக்குது. அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு இவர் சொல்றாரு நாங்க வந்து பாரதிய ஜனதாக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்னு. ஒரு உண்மையான அதிமுக தொண்டன்னு தெரியும் அதிமுகக்கு இவர் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு டிஸ்சர்வீஸ் அப்படிமோ, அதாவது இயற்கைக்கு மாறான ஒரு கூட்டணியை அமைத்து ஒரு முதுபெரும் தலைவர்கள் எம்ஜிஆர் போன்றவர்கள், அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்கள் உருவாக்கின ஒரு மாபெரும் கட்சியை இன்னைக்கு இயற்கைக்கு ஒவ்வாம தமிழக மக்களினுடைய ஒவ்வாமைக்கு எதிராக ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டு 2024 அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை அப்படியே பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்திருக்கிறார். அதே ஒரு ரிசல்ட்டை விட இன்னும் மோசமாக 2026 தேர்தல் முடிவுகள் இன்னும் இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியையும் வந்து கீழே இறக்குறது கூடியதுதான் என்னை போன்றவர்களோட பார்வையா இருக்குது.
இல்லை, அதிமுகவை பொறுத்தவரை எங்களுக்கு தன்மானம் தான் முதல்ல முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அமித்ஷாவை டெல்லியில் சந்திக்க போயிருக்கிறாரு. அந்த சந்திப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க?
தன்மானம் உள்ளவர் யாருமே வந்து ஒரு 6 வண்டிகளை மாறி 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 இந்த கள்ளக்கடத்தல் பண்றவங்க மாதிரி மாறி மாறி போக மாட்டாங்க. தன்மானம் உள்ளவர்கள் இதே கேமராவினுடைய வெளிச்சத்துல சென்னையில ஏறுறாங்கன்னா இங்க கேமரா ஃபாலோ பண்ணணும், டெல்லியில இறங்குறாங்கன்னா கேமரா ஃபாலோ பண்ணணும். ஒரு லெஜிட்டிமேட்டான வெல்கம் வந்து முதலமைச்சர் அங்க இருக்கக்கூடிய யாரோ யாரோ ஒருத்தங்க வாசல் வரைக்கும் வந்து ஒரு வரவேற்பு கொடுக்கறதான தமிழரோட மாண்பு. அப்போ ஒரு தன்மானத்தை பத்தி பேசுறவர் எப்படி 6 வண்டி மாறி மாறி இந்த கள்ளக்கடத்தல் பண்றவங்க மாதிரி போயிட்டு வந்திருக்கிறாரு. அப்ப இவர் எப்படி தன்மானத்தை பத்தி பேசலாங்கிறது நான் கேட்கிற கேள்வி இல்ல, தமிழக மக்களினுடைய ஒவ்வொருத்தரோட கேள்வியா இது இருக்குது. அது அவர் தான் பதில் சொல்லணும். இது ரெண்டாவது பட்சம். ஒரு கட்டிலுக்கு அடியில நம்ம அதை சொல்ல வேண்டாம், நம்மளோட அரசியல் விமர்சகர்களா அந்த பார்வையை முன்வைக்கிறது தவறுன்னு நினைக்கிறேன். ஆனா அவர் எப்படி ஒரு குழந்தை மாதிரி தவண்டு சென்று ஒரு மிக மூத்த முன்னோடிகள் போய் ஆசீர்வாதம் வாங்குறது கூட பரவாயில்ல, 50 வருஷமா 60 வருஷமா நான் கடைக்கோடியில இருந்து மேல வரைக்கும் வந்தேன்னு சொல்றவரு அவரை விட வயது கீழே உள்ளவர்களை தவண்டு போய் மிக அழகாக பவ்யமாக ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி முதலமைச்சர் வாங்கினவர் எந்த விதத்துல அவர் வந்து தன்மானத்தை பத்தி பேசுறதுக்கு துளி அளவு கூட என்னை பொறுத்த அளவுக்கு அவருக்கு ஒரு அருகதையும் இல்லைன்றதை நான் பாக்குறேன். நான்
இப்போ அமித்ஷாவை சந்திக்க போறாரு, ஒரு கூட்டணி கட்சி தலைவரை 2026 கூட்டணியில தேர்தலில் போட்டியிட போறாங்க. அது நிமித்தமாக கூட சந்திக்க போகலாம் இல்லையா? பயத்தினால சந்திக்க போறாருன்னு ஏன் ஒரு திட்டமிட்ட பரப்புரை மேற்கொள்றீங்கன்னு கேட்கிறாரு.
பழனிசாமி அவர்களுக்கு, திரு பழனிசாமி அவர்களுக்கு பயம்ங்கிறதெல்லாம் நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். அவர் பயம் இல்லாத ஒரு காட்டு நரி. அவர் வந்து பல கொலை வழக்குகள்ல சிக்கி இருந்தா கூட அவரை பொறுத்த அளவுக்கு நான் எப்படி கம்பீரமாக இன்றைக்கு கொங்கு பெல்ட்ல இருக்குங்கிறது அன்றையிலிருந்தே அவர் பறைசாற்றி கொண்டிருக்கிறவர் தான். ஸோ நான் அதை ஒத்துக்கிறேன். திரு பழனிசாமி அவர்களுக்கு என்றைக்குமே அவர் வந்து யாரை பார்த்தும் பயப்படாத ஒரு ஆள் தான். அதை வந்து எங்க எங்க முடிவு பண்ணணும் அப்படின்னா மக்கள் மன்றத்துல முடிவு பண்றதுக்கு 2026 தேர்தல்களை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மக்கள் இவரை வந்து கண்டு அஞ்சு நடுங்கி அவருக்கான ஓட்டுகளை பதிவு செய்கிறார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இதே திரு பழனிசாமி அவர்கள் தான் எப்படி நாங்கள் வந்து பேப்பர்ல பார்த்து தான் வந்து டிவியில பார்த்து தான் வந்து திரு தூத்துக்குடி போன்ற மிக முக்கியமான சரித்திர நிகழ்வு இன்றைக்கு தமிழக அரசியல் அப்பேற்பட்ட ஒரு கருப்பு நிகழ்வுகளை இதுவரைக்கும் சந்தித்ததே கிடையாது. துடிக்க துடிக்க 13 சிறார்களையும் ஸ்னோலின் போன்ற ஒரு தங்கைகளை சுட்டு கொன்ற ஒரு நிகழ்வையே வந்து அரசியலினுடைய உச்சபட்ச ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வையே வந்து நான் வந்து டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், இன்டெலிஜென்ஸ் எதுவுமே அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாத ஒரு கட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் எப்படி யாருக்கும் பயப்படுவார் நீங்க நம்புறீங்க? அவர் பயப்படவே மாட்டார். அவர் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அவருக்கு முதுகுக்கு பின்னாடி எந்த விதமான அழுக்கும் இல்லை. அதை மக்கள் முடிவு பண்ணுவாரு. வெயிட் பண்ணி பார்க்கணும்.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து போர்க்கொடி தூக்குறாரு. இப்போ டெல்லியில அமித்ஷா அவருடைய சந்திப்புக்கு பிறகு இப்போ எடப்பாடி பழனிசாமி திரும்ப வந்த பிறகு இந்த செங்கோட்டையன் நீக்கம் இருக்குமா, இல்லைன்னா செங்கோட்டையன் சொன்னது போல அதிமுக ஒருங்கிணைப்பு இருக்குமா? உங்களுடைய பார்வை?
திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து பழுத்த அரசியல்வாதி. அவர் வந்து அன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து சென்று கட்சியை தொடங்கும் போதில் இருந்து அவருடைய எம்ஜிஆர் அவர்களுடைய வலதுகரமாக இருந்திருக்கிறார். திருமதி சசிகலா அவர்களினுடைய நம்பிக்கையை பெற்றவராக இருந்திருக்கிறார். செல்வி ஜெயலலிதா அவர்களினுடைய மிக மூத்த தலைவர்கள்ல ஒரு மிக முக்கியமான தலைவராக இருந்திருக்கிறார். ஸோ அவர்கிட்ட வந்து அவர் வந்து இந்த அதிமுகவை வந்து பிரித்து கொண்டு போவார் அப்படிங்கிற பார்வைக்கு நான் வரல. அவருடைய கூற்றுப்படி ஒட்டுமொத்தமா, ஏன்னா அவரெல்லாம் ஜனநாயக பூர்வமான இந்த தேர்தலில் பல தேர்தல்
அமித்ஷா எதற்கு அனுமதி கொடுப்பார்? செங்கோட்டையை நீக்கத்துக்கு அனுமதி கொடுப்பாரா, ஒன்றிணை அனுமதி கொடுப்பாரா எடப்பாடி?
அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன விதத்துல அங்க சிக்னலை வாங்கி கொண்டு வந்து இங்க செயல்படுத்துறாருன்னு பார்க்கணும். ஏன்னா மறைவுல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை வந்து தமிழக அரசியல் இதுவரைக்கும் விசித்திரமா தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்குது. அதுவும் இந்த அதிமுகவில் மறைந்த அம்மையாருக்கு அப்புறம் பல நிகழ்வுகள் பேக்டோர் வழியா நடந்திருக்குது. அப்போ ஒரு விதத்துல நீங்களே மூவ் பண்ணி போயிருங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனை கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒருங்கிணைந்த அதிமுக மட்டும்தான் தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு எதிர்கட்சியாக, திமுகவிற்கு எதிரான ஒரு கட்சியாக, வளமையான ஒரு கட்சியாக நிக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்க லாஸ்ட் டைம் எலெக்ஷன்லேயே பார்த்தோம், பல தொகுதிகள் 60 தொகுதிகளுக்கு மிகாம தென் மாவட்டங்கள்ல ஒரு குறிப்பிட்ட இனத்தினுடைய மக்கள் வந்து ஒன்று இரண்டு யார் பக்கம் போய் நிக்கிறாங்க அப்படின்னா அமமுகவின் பக்கம் போய் நிக்கிறாங்க. அது இயற்கை, அதை வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது. தேர்தல் அரசியலினுடைய கணக்கு வழக்குகளே வந்து ஒரு சில ஜாதிகளை வைத்து தான் ஒரு சில மாவட்டங்கள்ல தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ 60 தொகுதிகளை வந்து அதிமுக வந்து இழந்ததுக்கு காரணம் அமமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000ல இருந்து 5000 ஓட்டுகளை பிரித்த கிட்டத்தட்ட ஒரு 20 தொகுதியில வின் பண்ணி இருக்கிற வேண்டிய சூழ்நிலையை தவிர்த்திருக்கிறாங்க. அப்போ அத்தனை கூட்டணி கணக்குகளையும் அறியாமல் இல்லாதவர் இல்ல அமித்ஷா அவர்களும் இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களும். சோ இதை ஒன்றிணைக்கிறதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தடையாக இருப்பாரேயானால் அமித்ஷா அவர்களை பத்தி நம்மளுக்கு தெரியும். அவர் வந்து தமிழ்நாட்டுல வந்து இது முதல் முறை அல்ல. அவர் கை வைச்ச எந்த ஒரு மாநிலமும் ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருந்தது கிடையாது. ஒரு மாநிலத்தினுடைய இரண்டாவது கட்சி எப்பவுமே ஒரு நல்ல நிலைமையில இருந்தது கிடையாது. அவர் வைக்காத ராஜஸ்தானாக இருக்கட்டும், மத்திய பிரதேஷாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், ஜார்க்கண்டா இருக்கட்டும், உத்தரகண்டா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், அவர் மாநிலம் தொட்டு மாநிலம் இரண்டாவது கட்சியை அழித்து பிஜேபியை உள்ளு கொண்டு வர்றதுக்கு அமித்ஷாவுக்கு மிக முக்கியமா அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். அதை அதிமுகவின் பக்கமும் இது திருப்பி கிட்டத்தட்ட 3வது தேர்தல் ஆகுது. இந்த தேர்தலோட அதிமுக என்பது அமித்ஷாவினுடைய அதிமுகவாக மாற வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம். அதை தமிழக மக்கள் நிறைவேற்றாம தடுத்து திருப்பி நம்ம அந்த ஒரு பழைய மாதிரி ஒரு வெறும் ஒரு 4 வருடத்துல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல எவ்வளவு பெரிய சிக்கல்களை நம்ம சந்திச்சோமோ அந்த சிக்கல்களில் இருந்தெல்லாம் நம்மளை விடுவிக்கணும் அப்படின்னா 2026 மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுப்பாரு அப்படிங்கிறது நம்மளை போன்றவர்களுடைய பார்வையா இருக்குது.
இப்போ தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த மாநாடு, நேற்று அந்த பிரச்சார பொதுக்கூட்டம், மக்களை போய் சந்திக்கிறாரு, எல்லாமே அவருடைய ரசிகர்கள் வந்து அத்துமீறுறாங்க, எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகள் வருது. அது மட்டுமல்ல, 3 மாவட்டங்களுக்கு செல்ல திட்டமிட்டார், 2 இடத்துக்கு தான் போக முடிஞ்சுது. இப்போ அவருடைய அந்த பிரச்சார பயணத்தில் மாற்றிருக்கிறாரு, 2 மாவட்டம் தான் போகிற மாதிரி ஒரு ஐடியாவை மாற்றிருக்கிறாங்க. அவருடைய பயணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்றைக்குமே தமிழக அரசியல் களம் வந்து புதிதாக வருபவர்களை என்றைக்குமே வாஞ்சியோடு வரவேற்றிருக்கிறது. அப்படி இருக்கும்போது திரு விஜய் அவர்களினுடைய தாவேக்காவையும் அரசியல் களத்தில் நம்ம வரவேற்கலாம். ஆனால் அரசியல் பக்குவப்பட்ட ஒரு ஜெனரேஷனை உருவாக்குறோமா அப்படிங்கறத ஒவ்வொரு தலைவரும் சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு அவர்களுடைய இன்றைக்கு நடந்த பல்வேறு மாநாடுகள், 2 மாநாடுகள் கூட்டியிருக்கிறாரு. அது மாநாடா ரோட் ஷோவாங்கிறது அவர் தான். ஏன்னா மாநாடுங்கிறது நாங்கள்லாம் பார்த்து வளர்ந்தது வரைக்கும் கிட்டத்தட்ட 2 நாள் 3 நாள்கள்லாம் நடக்கும். கருத்தரங்கள், பயிலரங்கள், பேச்சு போட்டின்னு பல போட்டிகளை முடித்து கடைசியில லீடர்ஸ் உன்னுடையது குறைந்தது 5-6 மணி நேரம் நடக்கும். இங்க அவர் வர்றதே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து இந்த சினிமா தியேட்டர்ல கையை காமிச்சிட்டு போற மாதிரி ஒரு அரசியல் தலைவரே அப்படி பண்ணும்போது அப்போ வெகுண்டெழுந்து இருக்கக்கூடிய அந்த இளைஞர் கூட்டம் வந்து அவருடைய அந்த வருகையை எதிர்பார்த்து மொத்தமே அவருடைய ஆக்டருடைய பிரசன்ஸ் வந்து 10 நிமிஷம் தான் இருக்குன்னா அந்த 10 நிமிஷத்துல அவங்களோட அந்த சினிமால எப்படி சினிமா தியேட்டர்ல ஒரு 10 நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிஞ்சிருவாங்களோ அதே மாதிரிதான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மனப்பான்மையை முதல்ல அந்த லீடர் மாத்தணும். அந்த லீடர் வந்து இந்த மக்களுக்காக நாங்கள் களத்துல இறங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, நான் 200 கோடி 250 கோடியை விட்டுட்டு நான் மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறேன்றவரு மக்களோட மக்களாக கீழே இறங்கி போராட்ட களத்துல வந்து நின்று இருக்கணும். அது வரல. சரி, அட்லீஸ்ட் நீங்க மாநாடு போடுறீங்க, ஒரு காலையில இருந்து இரவு வரைக்கும் இருந்து ஒரு மாநாட்டு பந்தல்ல இருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நகர்வுகளையும் பண்ணிட்டு போகணும். ஆனா அவர் நேர பிரைவேட் ஜெட்ல வர்றாரு, கீழே இறங்குறாரு, நேர ஒரு ஏசி கேரவன்ல இருக்கிறாரு, மக்களை ஒரு 5 செகண்ட் பார்த்துட்டு போறாருன்னா, அப்போ அவன் ரசிகர் மென்டாலிட்டியில இருக்கிற ஒரு கல்ட் ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணுவான்? அவனுக்கு அவனோட ரசிகரா தான், அவருடைய ஒரு தளபதியா தான், இன்னும் அவரை சினிமா நடிகரா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவங்களுக்கு ஏதாச்சும் கொள்கை கோட்பாடுகள் இருக்குதா? கொள்கையை விவரிக்க வேண்டிய தலைவருக்கு அந்த கொள்கை முதல்ல தெரியுதா? அப்ப இது எதுவுமே இல்லாம இன்னும் கல்ட் ஃபாலோவரா இருக்கக்கூடியவங்களை நம்ம குற்றம் சொல்லி இது இல்லை. ஆனால் அந்த தலைமை பண்புக்கு நான் ரெடியா இருக்கிறேன், 2026 விஜய்ங்கிற நான் இன்றைக்கு அரியணை ஏறுறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன்னு சொல்லி ஒரு தலைவர் வர்றாரு இல்லையா? அப்போ அவர் முதல்ல எலெக்ஷனுடைய ஒரு ஃபார்மட்டுக்கு அவர் முதல்ல தன்னை மாத்திக்கொள்ளணும். ஒண்ணு, அரசியலுக்கு அவர் முதல்ல பக்குவப்படணும். ரெண்டு, 1950கள்ல கட்சியை ஆரம்பிச்ச திரு எம்ஜிஆர் அவர்கள் அவர் திருப்பி பதவி ஏற்கிறதுக்கு 24 வருஷம் ஆச்சு. அவர் பதவிக்கு வர்றதுக்கு, அவர் அரசியல்ல உள்ளுக்கு வந்து 24 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் அது வரைக்கும் அவர் திமுகவிலிருந்து கட்சியை தொடங்கி பொருளாளராக இருந்து கடைசியில பிரிந்து போய் கட்சியை தொடங்கி அப்புறம் முதலமைச்சரானார். அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா 1980கள்ல வந்து 1990கள்ல வர்றதுக்கு கிட்டத்தட்ட அவர்களும் 9-10 வருஷம் அரசியல் களத்துல உழைக்கணும், மக்களுடைய ட்ரஸ்ட்டை வாங்கணும். அந்த ட்ரஸ்ட் எதுவுமே வாங்காம, நம்பிக்கை எதையுமே வாங்காம, நான் இன்னும் ஒரு தளபதியாக உச்ச நட்சத்திரமாக நான் வந்து அதே போர்வையில தான் நான் வந்து உட்கார்ந்து நான் உங்களுக்கான பணிவிடை செய்வேங்கும் போது அது அந்த ரசிகர்களே அதை நம்பல. அப்படி இருக்கும்போது தமிழக மக்கள் எப்படி நம்புவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கணும். ஸோ அதை காலம் தான் தீர்மானம் பண்ணும். 2027 அட்லீஸ்ட் அவர் ஒரு விழுக்காடு 2 விழுக்காடு வாங்கினாலே பெரிய ஒரு இந்த ரசிகர்களுக்கு அது ஒரு பெரிய வெற்றியா தான் இருக்கும்னு நான் நம்புறேன்.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.